முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைய வகுப்பு அப்படின்னு அப்படின்னா படஉருவங்களை காணுதல். படஉருவங்களை காணுதலை என்னெல்லாம் கேட்பாங்க, ஸோ எப்படி கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சதுரம். சதுரம் சதுரம் கேட்பாங்க. அடுத்து 2 செவ்வகம் கேட்பாங்க. செவ்வகம் செவ்வகம் அல்லது பெட்டிகள் அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எது கேட்டாலும் ஒன்று தான். ஸோ செவ்வகம் அல்லது என்னது பெட்டிகள் கேட்பாங்க. அடுத்து 3 முக்கோணம் கேட்பாங்க. முக்கோணம் முக்கோணம் கேட்பாங்க, அது பார்க்க போகிறோம். அடுத்து 4 அப்படின்னு அப்படின்னா வட்டம். வட்டம் தொடர்பாக கேட்பாங்க. ஸோ வட்டம் பார்க்க போகிறோம். ஸோ இதில் உங்களுக்கு அதிகபட்சம் அப்படின்னா அந்த முக்கோணம் தொடர்பாக ஏதாவது கொஸ்டின் இருக்கலாம், அல்ல சதுரங்கள் தொடர்பாக ஏதாவது கொஸ்டின் இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் உங்களுக்கு என்ன அப்படின்னா கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ ஒவ்வொரு மாடல்லையும் எத்தனை டைப் இருக்குது, அந்த டைப்பில் நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு நம்ம என்ன இந்த வகுப்பில் பார்க்க வரோம். ஸோ வாங்க பாடத்துக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அப்படின்னு அப்படின்னா சதுரம். ஸோ இதில் நமக்கு ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம், சதுரம். சதுரத்தில் அப்படின்னா பேசிக்கான விஷயங்கள் என்னென்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்போது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சதுரத்தில் சதுரம் சதுரம் சதுரத்தில் டைப் 1 பார்க்க போகிறோம். ஸோ டைப் 1. ஸோ அது என்ன அப்படின்னு அப்படின்னா, இந்த டைப் 1ல் இதுதான் பேசிக்ங்க. இதுதான் என்னது பேசிக். ஸோ இந்த பேசிக் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியணும். இதுக்கப்புறம் நம்ம அதை எளிமை அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு என்னது சதுரம். சதுரம் எடுத்துட்டு அப்படின்னா என்ன கேட்பாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு இது போல் கொடுத்துட்டு இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இந்த சதுரங்களை நம்ம எப்படி ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு அப்படின்னா, இப்போ நம்ம நார்மலாக கவுண்ட் பண்ணும்போது எப்படி கவுண்ட் பண்ணுவோம், 1 2 3 4. ஸோ இது மொத்தமாக சேர்த்து 1 என்னது 5 அப்படின்னு சொல்கிறோம். ஸோ என்னது 5 அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இதையே நம்ம ரொம்ப எளிமையாக செய்ய முடியுமா அப்படின்னா செய்ய முடியும். ஸோ இதுக்கு நம்ம ஃபார்முலா மெத்தட்லையும் செய்யலாம், இல்லை ஷார்ட்கட் மெத்தட்லையும் செய்யலாம். ஸோ பாருங்க, இப்போ இதை நான் என்ன எடுத்துட்டேன் அப்படின்னா, இது என்ன பேட்டர்ன் அப்படின்னா m into m அப்படின்னு சொல்கிறோம். ஸோ m into m அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த டைப் 1ல் என்ன சொல்கிறோம், m into m அப்படின்னா உங்களுக்கு ஒரே மாதிரியான ரோவும் காலமும் இருக்கும். இந்த காலத்துக்கு நம்பர் கொடுக்குறோம். ஸோ இதுக்கு பேர் தான் என்னது ரோ அப்படின்னு சொல்கிறோம். இங்கே இருக்கிறதுக்கு என்னது காலம் அப்படின்னு சொல்கிறோம். சரிங்களா? ஸோ இது அப்படின்னா இது 1 2 காலம் இருக்குது, 2 ரோ இருக்குது. எழுதிட்டோமா? இப்போ என்ன செய்யணும் அப்படின்னா ரைட் டு லெஃப்ட் எழுதணும், பாட்டம் டு டாப் எழுதணும். இதில் நீங்கள் எது வேணாலும் முதல்ல எழுதலாம். நான் என்ன அம்பு குறி போட்டிருக்கேன்னா அதே போல் எழுதிக்கோங்க. ஸோ ரைட் டு என்ன பண்ணணும், லெஃப்ட்டு, பாட்டம் டு டாப். இதில் எது வேணாலும் நீங்கள் முதல்ல எழுதலாம். அப்போ இங்கிருந்து தான் ஆரம்பிக்கிறோம். அப்போ இதுதான் முதல்ல எழுதணும். அப்போ 2 அது அடுத்து 1 இன்டூன்னு எழுதிக்கோங்க, இன்டூ. அடுத்து இங்கே அதே போல் இது எழுதணும், 2 1. சரியா? அப்படின்னா 2 2 4 1 1 1. இதை கூட்டணும் அப்படின்னா 5. ஸோ இது என்னது ஆன்சர் என்னது 5.
சார் எனக்கு இதை விட இதே ரொம்ப நான் ஈஸியாக கூட்டியே போடுவேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் இதை தவிர இங்கே இது தவிர நீங்கள் எவ்வளோ பெரிய கணக்கு வந்தாலும் இந்த மெத்தட் தான் உங்களுக்கு ஈஸி. அதுக்கப்புறம் கண்டுபிடிக்கிறதுக்கு உங்களுக்கு என்னது ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரிங்களா? ஸோ இருந்தாலும் இன்னும் ஒன்று நான் செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இதில் எத்தனை ரோ எத்தனை காலம் இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இப்போ 3 ரோ 3 காலம் இருக்குது. ஸோ நான் நம்பர் கொடுத்துக்கிறேன் 1 2 3. ஸோ 1 2 3. ஸோ இது என்னது? Top bottom to top, right to என்னது லெஃப்ட்டு. அப்போது 3 2 1 இன்டூ அடுத்து 3 2 1. ஸோ அதை மல்டிபிள் பண்ணால் 9 4 1. இதை கூட்டுவோம் அப்படின்னா 14. அப்போ இதில் எத்தனை இருக்குங்க? எத்தனை சதுரங்கள் இருக்குது? 14 சதுரங்கள் இருக்குது. ஆனால் இதை கவுண்ட் பண்ணுறது உங்களுக்கு கஷ்டமாயிடும். ஒருவேளை நான் கவுண்ட் பண்ணி கூட காமிக்கிறேன். ஸோ 1 2 3 4 5 6 7 8 9. சரிங்களா? இது இல்லாமல் இது சேர்த்து 10 11 12 13. ஸோ இதோடு சேர்த்து அப்படின்னா 14. ஸோ 14 இதில் என்னது 14 இருக்குது. ஸோ இதை விட எளிமை அப்படின்னா இதுதான் நீங்கள் பார்க்கணும். ஸோ உங்களுக்கான ஒரு கணக்கு தரேன், நீங்கள் செஞ்சு சொல்லுங்கள். நான் 4 ரோ 4 காலம் கொடுக்குற மாதிரி கொடுக்குறேன். நீங்கள் ஈஸியாக ஆன்சர் பண்ண முடியுதா அப்படின்னு பாருங்கள். ஸோ இப்போ 4 ரோ 4 காலம் கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு ஏற்கனவே தெரியும். ஸோ அதை நீங்கள் செய்யுங்க. ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோமா? கண்டுபிடிச்சிட்டிங்களா இல்லையா? என்ன ஆன்சர் வந்துச்சு பாருங்க. ஸோ இப்போ என்ன எழுதுவோம்? 1 2 3 4. அடுத்து 1 2 3 4. ஸோ அப்போ 4 3 2 1 இன்டூ 4 3 2 1. ஸோ அப்படின்னா 16 9 4 1. இதெல்லாம் கூட்டும் அப்படின்னா 20 30. அப்போ எத்தனை இருக்குது? 30 இருக்குங்க. ஸோ அதில் எத்தனை இருக்குது? 30 இருக்குது. நம்ம உடனே என்ன பண்ணிடலாம்? ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப என்னது எளிமையான பகுதி தான். அடுத்து இப்போ நீங்கள் டைப் 1 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சார் இதுக்கு ஏதாவது ஃபார்முலா இருக்கா அப்படின்னா இருக்குது. இது மட்டும் வந்தால் தான் நீங்கள் பயன்படுத்த முடியும். இதனால நான் ஒரே மாதிரி எல்லாத்துக்கும் ஈவனாக சொல்லி கொடுத்துட்றேன், நீங்கள் அதே ஃபாலோ பண்ணுங்க. தேவையில்லாமல் ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சரிங்களா? சரி, ஒருவேளை ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ஃபார்முலா ஏதாவது தேவை அப்படின்னா மட்டும் நான் சொல்கிறேன், நீங்கள் அதை வச்சு பயன்படுத்தி ஆன்சர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போது 1 பார்த்துட்டோம். அடுத்து டைப் 2வில் பார்ப்போம். டைப் 2 பார்க்கலாம். டைப் 2வில் கொஸ்டின் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இது m into n இருக்கும். சரிங்களா? அப்போ ரோவும் காலமும் என்ன பண்ணும்? வித்தியாசமாக இருக்கும். வித்தியாசமாக இருந்தால் நம்ம எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். இப்போ பாருங்க, உதாரணத்துக்கு நான் ஒரு எடுத்துக்கிறேன். இப்போ சரிங்களா? சரி, இப்போ பாருங்க எத்தனை ரோ இருக்கு? இங்கே பாருங்க, 1 2 3 காலம் இருக்கு. 1 2 3 4 என்னது ரோ இருக்கு. இப்படி இருந்தால் எப்படி சார் செய்யுது அப்படின்னா, இதுக்காக அதுக்கு ஒரு தனியாக ஃபார்முலா பயன்படுத்துகிற மாதிரி இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? ஆனால் அது இல்லாமல் அதே பேட்டர்னை வச்சு நம்மளால் இதை செய்ய முடியும். பாருங்க, bottom to top, right to என்னது லெஃப்ட். ஸோ நீங்கள் எது வேணாலும் முதல்ல எழுதலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஸோ 4 3 2 1 எழுதிக்கிறேன், இன்டூ அடுத்து இங்கே என்ன எழுதுறோம்? 3 2 1. அப்போ 3 2 1 0. ஸோ அப்படின்னா முன்னாங்கு 12, 3 2 6, 1 2 2 0. இதெல்லாம் கூட்டம் அப்படின்னா 20. அப்போ இதுக்குள்ளே எத்தனை சதுரங்கள் இருக்குது? 20 சதுரங்கள் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறோம். ஸோ இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். ஒரு கணக்கு தரேன், நீங்கள் என்ன செஞ்சு சொல்லுங்கள். சொல்லுங்கள். 1 2 3 4 1 2 3 4 5. ஸோ என்ன அப்படின்னு சொல்லுங்கள். போகிறோம் சார். டைப் இப்போ நீங்கள் டைப் 1 2 உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். டைப் 1 2 புரிஞ்சிச்சா? ஸோ ரோவும் காலமும் ஈக்குவலாக இருந்தால் எப்படி, ஈக்குவல் இல்லைன்னா அப்படின்னா என்னன்னு பார்த்துட்டோம். சரிங்களா? சரி, இதுக்கப்புறம் எப்படி கேட்பாங்க அப்படின்னா மிக்ஸ் பண்ண மாதிரி கேட்பாங்க. ஸோ உங்களுக்கு என்ன அப்படின்னா கொஸ்டின் என்னது, மிக்ஸ் பண்ண மாதிரி கேட்பாங்க. ஸோ உதாரணத்துக்கு அப்படின்னு பார்க்க அப்படின்னா, இப்போ இந்த சதுரங்களில் ஒன்றுக்குள்ள ஒன்று இருக்கிற மாதிரி கேட்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்த்துருவோம். உங்களுக்கு நான் பேசிக் சொல்லி கொடுத்தேன் இல்லையா, பேசிக் கண்டிப்பாக ஞாபகம் இருக்கணும். பேசிக் ஞாபகம் இருந்துச்சு அப்படின்னா இதுக்கப்புறம் வர்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப என்னது எளிமையாக இருக்கும். சரி, இப்போ டைப் 3 பாருங்க. இதுக்குள்ள எத்தனை சதுரங்கள் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இதுக்குள்ள எத்தனை சதுரங்கள் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ நமக்கு பேசிக் தெரியணும். இதுக்குள்ள எத்தனை இருக்குன்னு அப்படின்னு அர்த்தம். இதுக்குள்ள எத்தனை இருக்கிறதா நம்ம படித்தோம் ஃபர்ஸ்ட். சரிங்களா? 5 இருக்குன்னு பார்த்தோம் இல்லையா? ஸோ இதுவும் இதே போல தான் இதுவும் நம்ம எப்படி எடுத்துக்கலாம். இதை மட்டும் நான் எடுத்துக்கிறேன். ஸோ இதை மட்டும் எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா மற்றதெல்லாம் மறந்துடுங்க. மற்றதெல்லாம் மறந்துட்டு அதில் எத்தனை இருக்கிறதா? 5. அடுத்து அதே போல் இந்த பெருசுக்கு 5, அதே போல் இந்த பெருசுக்கு 5. அப்போ மொத்தம் எத்தனை? 15ங்க. ஸோ மொத்தம் எத்தனை? 15. ஸோ ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணலாம். சார் வேறு எப்படி சார் கேட்பாங்க அப்படின்னா இதையும் உங்களுக்கு வித்தியாசமாக கேட்கலாம். ஸோ எப்படி அப்படின்னு பார்க்கலாம். நான் படம் எப்படி போடுறேன் அப்படின்னு பாருங்க.
ஸோ இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. இதில் எத்தனை சதுரங்கள் இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. உங்களுக்கு படம் பார்க்குறது தான் கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும், ஆனால் ரொம்ப ரொம்ப என்னது எளிமை தான். ஸோ இப்போ நம்ம இதுக்கு எத்தனை நமக்கு ஏற்கனவே தெரியும், 5ன்னு தெரியும் இல்லையா? அப்போ அதே போல் இந்த உருவத்துக்கு அப்படின்னா இங்கே உள்ளே இருக்கிறத மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த கிராஸ்ல இல்லைன்னா நீங்கள் கன்சிடர் பண்ணிக்காதீங்க. அப்படின்னா இதுக்கு எத்தனை? 5. அடுத்து இதே போல் கொஞ்சம் பெருசாக இங்கே இருக்குது. ஸோ இந்த உருவம் இருக்குது. ஸோ இதுலேயும் எத்தனை தான் அப்படின்னா இங்கே பாருங்க, இது 1 2 3 4, இதோட சேர்த்து என்னது 5. ஸோ 5. அடுத்து அதே போல் இதோட பெரிய உருவம் இங்கே ஒன்று இருக்குது. ஸோ இதில் அப்படின்னா, ஸோ இதில் அப்படின்னா இதில் என்னது 5. அப்போ இதுக்கும் என்னதாங்க 15 தாங்க. இதுக்கும் எத்தனை தான்? 15 தான். சரிங்களா? ஸோ அது ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்து இதில் வேறு என்ன கேட்பாங்க அப்படின்னு அப்படின்னா கொஞ்சம் வித்தியாசமாக ஏதாவது ஒன்று கேட்பாங்க. அப்போ நீங்கள் கவனமாக இருக்கணும். கவனமாக இருந்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் தனியாக இது பண்ணிடணும், தனியாக ஸ்ட்ரெயின் பண்ணி படிக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் ஒன்ஸ் இந்த வீடியோ பார்த்தாவே போதுமானது. எளிமையாக என்ன பண்ணிடலாம், இருக்கிற கொஸ்டின் எல்லாத்துக்கும் என்ன பண்ணிடலாம், ஆன்சர் பண்ணிடலாம். சரிங்களா? சரி, இப்போ இதில் எத்தனை இருக்குது அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் எத்தனை இருக்குது அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதில் எத்தனை இருக்குன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். சொல்லுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள் பார்க்கலாம், எத்தனை இருக்குது அப்படின்னு. உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா? சரி, இதுக்கும் இதே பேட்டர்ன் தான். ஸோ இந்த சின்ன உருவம் பாருங்களேன், இந்த சின்ன உருவம் பாருங்களேன். இந்த சின்ன உருவத்தில் எத்தனை இருக்குது? 5ஆ? அப்போ இதில் எத்தனை இருக்கும்? 1 2 3 4, இதோட சேர்த்து எத்தனை? 5. சரிங்களா? அடுத்து இப்போ இது கவுண்ட் பண்ணுவோம். 1 2 3. ஏற்கனவே இந்த ரெண்டை கவுண்ட் பண்ணிட்டோம், அதனால கவுண்ட் பண்ணக்கூடாது. அப்போ இதில் மட்டும் என்னது 4ங்க. சரிங்களா? அடுத்து இங்கே 1 2 3, ஏற்கனவே இந்த இடம் நாம் என்ன பண்ணிட்டோம், கவுண்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? அதனால அதை விட்டுருவோம். அப்போ 4. அப்போ அப்படின்னா கூட்டணும் அப்படின்னாக்கல 8 13. ஸோ ஆனால் நம்ம என்ன சொல்லியிருப்போம், 3 இருந்தது அப்படின்னு தான் என்ன சொல்லிட்டு இருப்போம், 15 அப்படின்னு சொல்லியிருப்போம். 15 கிடையாது, எத்தனை தான்? 13 தான். ஸோ ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஞாபகம் வச்சுக்கலாம். ஸோ இது போல் வேற என்ன சார் டைப் கேட்பாங்க, எங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்பாக ஏதாவது கொஸ்டின் கேட்பாங்களா அப்படின்னா கண்டிப்பாக கேட்பாங்க. ஸோ அது என்ன அப்படின்னு பார்ப்போம். ஒரு சில கணக்கெல்லாம் நான் உங்களுக்கு தரேன், தயவுசெய்து அது போட்டு பாருங்க. ஒவ்வொரு டைப்லையும் நான் என்ன செய்கிறேன் அப்படின்னா ஒரு சில கணக்குகள்லாம் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்கள் போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப என்னது எளிமையாக புரிஞ்சிடும். ஸோ இந்த மூணாவது டைப்லேயே நம்ம அடுத்து கணக்கு போவோம். ஸோ வேறு எப்படி கேட்பாங்க அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இது போல கொடுத்து கேட்பாங்க. இதில் எத்தனை இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. இந்த உருவத்தில் எத்தனை சதுரங்கள் இருக்கு அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இது போல கொடுத்தாலும் நீங்கள் முதல்ல என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் கொடுத்ததான் ஞாபகம் வச்சுக்கணும். ஸோ இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரிங்களா? இதில் எத்தனை இருக்கு அப்படின்னு தெரியும், 5. இது போல எங்கே இருக்கு பாருங்க, 1 2 3 4. ஸோ அப்போது 4 × 5 அப்போ அப்படின்னா இருது 20. இப்போ 20 சார் ஆன்சர் அப்படின்னா கிடையாது. இப்போ அதை மறந்துடுங்க. அதை மறந்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு ஒரு ரோவும் காலமும் கிடைக்கும். அப்போ நம்பர் கொடுங்க, 1 2 3 4. அதே போல் 1 2 3 4. சரிங்களா? அப்போ 4 4 ரோ 4 காலம் இருந்தா அப்படின்னா அதுக்கு எத்தனை? 30ங்க. அப்படின்னா 30 இதோட ஆட் பண்ணிடுவோம். ஸோ ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்குது? 50. ஏற்கனவே பார்த்தோம் இல்லையா? பார்த்ததுனால நான் அப்படியே சொல்லிட்டேன். இல்லை அப்படின்னாக்கல நீங்கள் தயவுசெய்து போட்டு பாருங்க. அது எப்படி போடணும்? பாட்டம் டு டாப். சரிங்களா? அடுத்து ரைட் டு லெஃப்ட். ஸோ அதை போட்டோம் அப்படின்னா எளிமையாக ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ ஒரு சில கணக்கு உங்களுக்கு தர, நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், ஒன்றும் பெரிய வேலையெல்லாம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் ஒரு முறை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா போதுமானது. அதிலிருந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். இங்க பாருங்க, இந்த உருவத்தில் எப்படி அப்படின்னு நம்ம என்னது கண்டுபிடிக்க போகிறோம். இதில் எத்தனை இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்கள். இதில் எத்தனை சதுரங்கள் வரும் அப்படின்னு மட்டும் என்ன பண்ணுங்க சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ அதை நீங்கள் செஞ்சு சொல்லுங்கள். செஞ்சுட்டீங்க அப்படின்னா என்னது ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களுக்கு என்னது புரிஞ்சுக்க முடியும். அடுத்து இதுக்கு என்ன ஆன்சர் மட்டும் கமெண்ட்ல சொல்லுங்கள். அடுத்து இதே டைப்பில் வேறு என்ன சார் எனக்கு கேட்பாங்க, வேறு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக கேட்பாங்க அப்படின்னா நிறைய டிஃப்ரெண்ட் ஆஃப் கொஸ்டின் கேட்பாங்க. ஸோ அதை நம்ம எப்படி இது பண்ணலாம் அப்படின்னு பாருங்க. உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்காக மட்டும்தான் அவங்க கொஸ்டின் தருவாங்க. சரிங்களா? அதில் மட்டும் எப்படி இருக்கணும், நீங்கள் கவனமாக இருந்துட்டா போதுமானது, வேறு ஒன்றும் இல்லைங்க. சரிங்களா? அவ்வளோதாங்க. இப்படி கொடுப்பாங்க. இப்படி ஏதோ உங்களை கன்ஃபியூஸ் பண்ணுறது மாதிரி ஏதோ லைன் எல்லாம் என்னது கொடுப்பாங்க. சரியா? ஸோ இப்போ இந்த லைன் கொடுத்ததுனால எனக்கு தெரில அப்படின்னாலாம் யோசிக்காதீங்க. ஸோ ரோக்கு காலத்துக்கு மட்டும் நம்பர் கொடுத்தா போதுமானது. ஸோ ரோக்கு காலத்துக்கு மட்டும் நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்பர் கொடுக்க போகிறோம். ஸோ அவ்வளோதான். இப்போ ரோக்கு காலத்துக்கு எப்படி கொடுத்துருக்கோம், நம்பர் கொடுத்துருக்கோமா? அப்போ 5 × 5 அப்படின்னு இருக்கு. 5 × 5 அப்படின்னாக்கல 4 இருந்தால் 30, மீதி 5ஓட 5 மட்டும் பெருக்கி பாருங்க. அப்போ 25. அப்போ உங்களுக்கு எத்தனை இருக்கும், 55ங்க. ஸோ 55 தான் என்னது இந்த கணக்கான சரியான விடை. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப எளிமையாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ நான் <coughs> வாங்க அடுத்த டைப் போய் பார்க்கலாம். பற்றி பார்க்க போகிறோம் செவ்வகம்.
செவ்வகம் அல்லது என்னது பெட்டிகள். செவ்வகம் அல்லது என்னது பெட்டிகள், அதை பற்றி பார்க்க போகிறோம். செவ்வகம் அல்லது என்னது பெட்டிகள், செவ்வகம் அல்லது என்னது பெட்டிகள் அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதில் எப்படி கொஸ்டின் இருக்கும் அப்படின்னு பார்க்க போகிறோம். இதில் டைப் 1 பார்க்க போகிறோம். பாருங்கள், ஜஸ்ட் நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லித்தரேன், அதுக்கப்புறம் உங்களுக்கு அது புரியுதா அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஒவ்வொன்றா போயிடும். பாருங்க, இதில் எத்தனை செவ்வங்கள் இருக்கு, எத்தனை செவ்வங்கள் இருக்கு அப்படின்னு பார்க்க போகிறோம். ஸோ அதில் எத்தனை செவ்வங்கள் இருக்கு கவுண்ட் பண்ணுவோம். 1 2 3 4. சரிங்களா? அடுத்து வேற ஏதாவது இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். அப்போ 1ஐயும் 4ஐயும் கூட்டினா 1 கிடைக்கும். அப்போ இது 1. சரிங்களா? ஸோ 5ன்னு கூட வச்சுக்கோங்க, ஏன்னா அஞ்சாவது. அடுத்து 3 2 கூட்டினாக்கில் 6. அடுத்து 1 2 கூட்டினாக்கில் இது கூட்டினா 7. அடுத்து 4 3 கூட்டினாக்கில் 8. அடுத்து 1 2 3 4 எல்லாத்தையும் கூட்டினா என்னது 9. அப்போ எத்தனை செவ்வங்கள் இருக்கு? 9 செவ்வங்கள் இருக்கு. சரிங்களா? சரி. ஸோ இது நம்ம விசிபிளாக பார்த்து செஞ்சோம். ஸோ இப்போ அப்படின்னா ஈஸியாக எப்படி சார் செய்யலாம் அப்படின்னா செய்யலாம் பாருங்க. இது போல கொடுத்தா நீங்கள் முதல்ல என்ன சார் செய்யணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீங்கள் ரோகும் காலுக்கும் நம்பர் கொடுத்துடணும். ரோகும் காலத்துக்கு என்ன பண்ணணும்? நம்பர் கொடுத்துடணும். நம்பர் கொடுத்துட்டோமா? சரிங்களா? இப்போ அதை அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. ரோ கொடுத்துருக்கீங்க இல்லையா, அதுக்கு அப்படியே ஆட் பண்ணுங்க 3. அதே போல் இது என்னது 3. இது ரெண்டையும் அப்படியே மல்டிபிள் பண்ணிடுங்க. அப்போ எவ்வளோங்க? 9. என்ன ஆன்சரு? 9. ஸோ ரொம்ப ரொம்ப என்னது எளிமையாக நம்ம என்ன பண்ணிட்டோம், ஆன்சர் பண்ணிட்டோம். சரிங்களா? இந்த டைப் 1ல வேறு எது கொடுத்தாலும் நீங்கள் ஈஸியாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆன்சர் பண்ண முடியும் உங்களால். ரொம்ப ரொம்ப எளிமையாக என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். ஸோ ஒரு பிரச்சனையும் கிடையாது. அடுத்து பாருங்க, அடுத்து உங்களுக்கு ஒரு கணக்கு தரேன், அதில் எத்தனை இருக்குது அப்படின்னு மட்டும் நீங்கள் சொல்லுங்க பார்க்கலாம். இதில் எத்தனை செவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. சரிங்களா? எத்தனை செவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்க. இப்போ நீங்கள் என்ன செய்யணும், 1 2 3 4 நம்பர் கொடுத்துட்டோம். அதை 1 2 3 4 நம்பர் கொடுத்துட்டோம். சரிங்களா? இப்போ கொடுத்தா நம்ம என்ன செய்யணும், அப்படியே கூட்டிக்க வேண்டியதுதான். டைரெக்டாக என்ன பண்ணுவோம், கூட்டுறோம். கூட்டிட்டோமா? கூட்டணும் அப்படின்னாக்கல உங்களுக்கு என்ன கிடைக்குது, கூட்டினா 10. அதே போல் இது கூட்டணும் அப்படின்னாக்கல இதை கூட்டினாலும் 10. இப்போ 10 × 10 எவ்வளோங்க? 100ங்க. அப்போ இதில் எத்தனை செவ்வங்கள் இருக்குது? 100 செவ்வங்கள் இருக்குது. 100 செவ்வங்கள் இருக்குது. இப்போ நீங்கள் எந்த கணக்கு கொடுத்தாலும் ஈஸியாக ஆன்சர் பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக என்ன பண்ணலாம், ஆன்சர் பண்ண முடியும். ரொம்ப ரொம்ப என்ன பண்ண முடியும், எளிமையாக ஆன்சர் பண்ண முடியும். பெரிய விஷயங்கள் என்னது கிடையாது. அடுத்து இப்போ நம்ம டைப் 1 பார்த்துட்டோம். அடுத்து என்ன அப்படின்னா டைப் 2 பார்ப்போம். இதுலேயே டைப் 2 அது என்ன சார் டைப் 2 அப்படின்னா, இப்போ ரோவும் காலமும் எப்படி இருந்தது, ரொம்ப ரொம்ப ரோவும் காலமும் ஈக்குவலாக இருந்தது அப்படின்னு பார்த்தோம். இப்போ ரோவும் காலமும் ஈக்குவலாக இருக்காது, அங்கங்கே கொஞ்சம் உங்களுக்கு விட்டு இருக்கும். ஸோ அப்படி விட்டு இருந்தால் எப்படி சார் செய்யுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பாருங்க, இப்போ நான் ஒன்று எடுத்திருக்கேன்.
இதில் சரிங்களா இந்த மாதிரி கொடுத்துருக்கேன். சரிங்களா? இந்த படத்தில் சரிங்களா எத்தனை செவ்வங்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. இந்த படத்தில் எத்தனை செவ்வங்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ரொம்ப எளிமையாக என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ண முடியும். பாருங்கள், இதுக்கு என்ன செய்ய அப்படின்னா இதுக்கு நம்பர் கொடுக்கணும். 1 2 3, இது என்னது 4, அவ்வளோதாங்க. இப்போ இதில் எத்தனை 4 இருக்குது. இதுக்கப்புறம் எதையாச்சும் ரெண்டை கூட்டும் போது ஒன்று கிடைக்குமா அப்படின்னு நம்ம செக் பண்ணுவோம். அதை செக் பண்ணுவோம் பாருங்கள். இப்போ ரெண்டையும் மூணையும் கூட்டினா கண்டிப்பாக ஒரு செவ்வம் கிடைக்கும். அப்போ 1. அடுத்து வேற ஏதாவது ரெண்டு கூட்ட முடியுமா? முடியாதுங்க. அடுத்து 3 கூட்டினா கிடைக்குமா அப்படின்னு பார்க்கணும். ஸோ அப்போது 2 + 3 + 4 இதை கூட்டினா என்னது 1 கிடைக்கும். வேற இது பாருங்க, இந்த மூணையும் கூட்டணும் அப்படின்னா என்னது 1 கிடைக்கும். அடுத்து நான் 3 வேற ஏதாவது கூட்ட முடியுமா? முடியாது. அடுத்து 4 கூட்டினா 1 கிடைக்குமா? அப்போ 1 + 2 + 3 + 4 இது கூட்டினா என்ன கிடைக்கும்? 1 கிடைக்கும். சரிங்களா? ஸோ அப்போ அப்படின்னா ஏற்கனவே 4 இருக்கு, 5 6 7. அப்போ இதுக்குள்ள எத்தனை இருக்குங்க? 7 செவ்வங்கள் இருக்கு. எத்தனை செவ்வங்கள் இருக்கு? 7 செவ்வங்கள் இருக்கு. ஸோ இப்போ இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். உங்களுக்கு என்ன ஒரு கணக்கு தரேன், நீங்கள் தயவுசெய்து அது என்ன அப்படி ஆன்சர் சொல்லுங்க. இது ரஃப் பண்ணிடுவா, ரஃப் பண்ணிட்டே தரேன் பாருங்க. உங்களுக்கு ஒரு கணக்கு தரேன், நீங்கள் செஞ்சு சொல்லுங்க பார்க்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டின் தான். நீங்கள் செய்யுங்க. ஒரு வேளை உங்களால் செய்ய முடியல அப்படின்னா நான் செய்கிறேன். சரிங்களா? ஒன்றும் பெரிய விஷயங்கள் எல்லாம் கிடையாது. ஸோ ரொம்ப எளிமையாக உங்களால் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும். ஸோ பாருங்கள், இதில் எத்தனை செவங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். எத்தனை செவங்கள் நீங்கள் சொல்லிடுவீங்களா? இல்லை நான் இந்த கணக்கை நான் போட்டு காமிக்கவா? போட்டுறவா? சரி பாருங்கள், நம்பர் கொடுக்குறோம், கவனமாக கவனிங்க. இதுக்கு நம்பர் 1 2 3 4 5ங்க. 5 நம்ம போட்டிருக்கோம். சரிங்களா? அடுத்து என்ன செய்யணும்? 2 ஏதாவது சேர்த்தாக்கெல்லாம் உருவாக்க முடியுமா அப்படின்னு நம்ம செக் பண்ணுறோம். ஸோ 2 அப்படின்னா இப்போ 2ஐயும் 3ஐயும் சேர்த்தாக்கெல்லாம் என்னது 1 கிடைக்குங்க. அடுத்து 4ஐயும் 5ஐயும் சேர்த்தாக்கெல்லாம் என்னது 1 கிடைக்குங்க. சரிங்களா? சார் வேறு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? அடுத்து வேறு ஏதாவது 2 சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா? வேறு எந்த 2 என்னது சேராது. ஸோ வேறு எதுவும் நமக்கு என்னது வாய்ப்பு கிடையாது. அடுத்து 3 சேர்த்தாக்கெல்லாம் ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு பார்க்குறோம். 3 ஏதாவது வாய்ப்பு இருக்கா? 3 வர்ற மாதிரி எங்கேயுமே இல்லைங்க. அதில் 3 வர்ற மாதிரி என்னது எதுவுமே இல்லை. அடுத்து 4 வர்ற மாதிரி இருக்கா அப்படின்னா இருக்குது. அப்போ என்னது 2 3 4 5 சேர்ந்தாக்கெல்லாம் என்னது 1ங்க. அடுத்து வேற ஏதாவது 4 வர்ற மாதிரி இருக்கா? வேற எந்த 4ம் சேர முடியாது. அடுத்து 5 தான். ஸோ அப்படின்னா 1 + 2 + 3 + 4 + 5 ஈக்குவல் டு என்னது 1. அப்போ ஏற்கனவே எத்தனை இருக்குங்க? 5 6 7 8 9. அப்போ இதில் எத்தனை இருக்குது? 9 செவ்வங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். 9 செவ்வங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒரு கணக்கு உங்களுக்கு தரேன். இதே போல் நீங்கள் அந்த கணக்கை செஞ்சு சொல்லுங்கள். சரிங்களா? இது கண்டிப்பாக நான் செய்ய மாட்டேன், நீங்கள் தான் செய்யணும். சரியா? சார் சொல்லிட்டு சாரே செஞ்சிருவார் அப்படின்னு நல்லா நினைக்காத. கண்டிப்பாக நான் என்ன பண்ண மாட்டேன், செய்ய மாட்டேன். நீங்கள் தான் செஞ்சு சொல்லணும். செஞ்சு சொல்லுங்கள் பார்க்கலாம். ஸோ அதில் எத்தனை வரும் அப்படின்னு நீங்கள் என்ன பண்ணுங்கள் சொல்லுங்கள். எத்தனை செவ்வகங்கள் இருக்கும்? இந்த படத்துக்கு என்ன வித்தியாசங்க? இந்த இடத்துல ஒரே ஒரு கோடு மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். மற்றதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கண்டிப்பாக ஆன்சர் பண்ணி சொல்லுங்கள். ஸோ இப்போ இந்த டைப் உங்களுக்கு 2 வந்து புரிஞ்சிருக்கும். சரிங்களா? அடுத்து டைப் 3 போகலாம் வாங்க. டைப் 3 என்ன பண்ணோம் போகலாம். இந்த டைப் 3 எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். டைப் 3 எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இதில் எத்தனை செவ்வகங்கள் இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? சரிங்க சார். இப்போ நாம ரோவும் காலமும் ஈக்குவலாக இருந்தால் போட்டோம், அன்ஈக்குவலாக இருந்தாலும் போட்டோம். ஆனால் இங்கே ஈக்குவலாக இருக்கும், ஒரு இடம் விட்டுட்டு இருக்கு. இது எப்படி சார் செய்யறது அப்படின்னா இதையும் நம்மளால செய்ய முடியும். ஸோ இந்த கொஸ்டினுக்கு எப்படி ஆன்சர் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம இது போல இருந்தான் அப்படின்னா இதை நீங்கள் கன்சிடர் பண்ணுறாதீங்க. சரியா? முழுமையாக இல்லாமல் இருக்கிறத இதை கன்சிடர் பண்ணாதீங்க. அப்போ இது வரைக்கும் நம்ம எடுத்துப்போம். அப்போ இதுக்கு வரைக்கும் நம்ம கண்டுபிடிப்போம் முதல்ல. சரிங்களா? இதுக்கு வரைக்கும் கண்டுபிடிப்போம் அப்படின்னா 1 2 3. ஸோ 1 2 3 நம்பர் கொடுத்தோமா? இப்போ அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். 1 + 2 + 3 அப்படின்னா என்னது 6. அடுத்தது 1 + 2 + 3 என்னது 6. அப்போ 6 6 எவ்வளோ? 36. ஸோ இது கண்டுபிடிச்சிட்டோம். ஸோ இந்த பகுதிக்கு என்ன பண்ணிட்டோம், கண்டுபிடிச்சிட்டோம். சரிங்களா? அடுத்து இப்போ இன்னொரு முழுமையான பகுதி எடுத்துக்கலாம். எது எது எடுத்துக்கலாம் பாருங்க. நான் கோடு எப்படி போடுறேன்னு பாருங்க. சரிங்களா? இப்போ இது வரைக்கும் நம்ம ஒரு படம் எடுத்துக்கிறோம் அப்படின்னா இங்கே எத்தனை ரோ இருக்கு? 2 ரோ. எத்தனை காலம் இருக்கு? 1 2 3 4 5ங்க. 5 காலம் இருக்கு. இப்போ நம்ம கூட்டுவோம். இதை கூட்டினா என்னது 3, இதெல்லாம் கூட்டினா என்னது 15. ஸோ 5 3 எவ்வளோங்க? 45. ஸோ 45. இதை நம்ம கூட்டிடுவோமா? கூட்டுறோம் அப்படின்னாக்கல 1 8. ஸோ 81 கிடைக்குது. எத்தனை கிடைக்குது? 81 கிடைக்குது. சரிங்களா? இப்போ நாம இதை இந்த படம் எடுக்கும்போது இந்த பகுதி வந்துச்சு, அதாவது இங்க இருக்கிற பகுதி வந்துருச்சுங்களா இல்லையா? இந்த பகுதி என்னது வந்துருச்சு. இந்த படம் எடுக்கும்போது என்னது இந்த பகுதி வந்துருச்சு. அப்படின்னா 2 முறை எடுத்திருக்கோம். அப்படி 2 முறை எடுக்கக்கூடாது. இப்போ ஒரு முறை மட்டும் நம்ம என்ன பண்ணோம், அதை கன்சிடர் பண்ணிக்கணும். இதுக்காக நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னா இந்த பகுதியை நம்ம கழிச்சுக்க போகிறோம். பாருங்க, இதுக்கு மட்டும் ரோக்கு கொடுத்துட்டா 1 2. அப்போ இது காலம் 1 2 3 வரைக்கும் தான். அப்போ இது கூட்டினா எவ்வளோங்க? 3. சரிங்களா? இது கூட்டினாக்கில் 6. 6 3 எவ்வளோங்க? 18. அப்போ அப்படின்னா 18 இதுல இருந்து கழிச்சிடணும். கழிச்சிட்டோம் அப்படின்னாக்கில் ஸோ 11னா 3, 7னா 6. அப்போ எத்தனைங்க ஆன்சரு? 63. அப்போ இதுக்கு எத்தனை இருக்குங்க? 63 செவ்வகங்கள் இருக்குது, அல்லது என்னது பெட்டிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம். 63 செவ்வகங்கள் இருக்குது அல்லது என்னது பெட்டிகள் இருக்குது. சரிங்களா? அடுத்து வேற என்ன அப்படின்னாக்கல வேறு என்ன உங்களுக்கு இதில் ஒரு கணக்கு தரேன், நீங்கள் அதை செஞ்சு சொல்லுங்கள். சரிங்களா? இதில் உங்களுக்கு ஒரு கணக்கு தரேன். சார் நீங்கள் மட்டும் ரொம்ப எளிமையாக போட்டு எங்களுக்கெல்லாம் பெரிய பெரிய கணக்கு தரீங்க அப்படின்னு சொல்லாதீங்க. ஸோ உங்களுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு காரணம் தான், வேறு எந்த இதுவும் இல்லை. புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா ஈஸியாக என்ன பண்ண போகிறீங்க, ஆன்சர் பண்ண போகிறீங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. சரிங்களா? ஸோ இதில் எத்தனை செவ்வங்க, இது பெட்டிகள் அல்லது செவ்வகங்கள் எது இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஸோ சொல்லிவிட்டு ஆன்சர் பண்ணி சொல்லுங்கள். சரிங்களா? ஸோ இது வரைக்கும் புரிஞ்சிருக்க நம்புகிறோம். இது தொடர்பாக உங்களுக்கு செவ்வகத்தில் ஒரு சில கணக்குகள் தரேன், அதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், செஞ்சு சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த செவ்வகத்தில் ஒரு 4 கணக்கு கொடுத்துருக்கேன். இந்த 4 கணக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா செஞ்சு பாருங்கள். ஸோ இந்த கணக்கான ஆன்சர் வந்து 15, இதுக்கு வந்து என்னது 19, இதுக்கு 16, இதுக்கு என்னது 10. ஸோ நீங்கள் ஆன்சரும் கொடுத்துட்டு இருக்கேன், நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா செஞ்சு பார்க்கணும், அவ்வளோதான் உங்களுடைய வேலை. செஞ்சு பார்த்தீங்க அப்படின்னா இதோட கிளாரிட்டி கிடச்சிரும். கிளாரிட்டி கிடச்சி அப்படின்னா இந்த பகுதியில் எந்த கொஸ்டின் கேட்டாலும் நம்ம என்ன பண்ண முடியும், ஆன்சர் பண்ணிட முடியும். ஸோ ரொம்ப ரொம்ப எளிமை தான், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ நம்ம சதுரங்களும் செவ்வங்களும் என்ன அப்படின்னா நடத்தி முடிச்சிருக்கோம். ஸோ தொடர்ந்து படிச்சுட்டு வாங்க. நான் முக்கோணங்கள் வந்து உங்களுக்கு தனியாக நடத்துகிறேன். ஏன் அப்படின்னா அது மிகப்பெரிய டாபிக், அதில் இருந்தால் நிறைய கொஸ்டின் இருக்கும். So different type of question இருக்கும். நான் அது மட்டும் தனியாகவே உங்களுக்கு ஒரு வீடியோ போடுறேன். ஸோ இது இந்த பகுதியில் நம்ம சதுரமும் செவ்வகம் என்ன அப்படின்னா பார்த்துருக்கோம். ஸோ தொடர்ந்து முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வீடியோ வந்து தொடர்ந்து கிடைச்சிட்டே இருக்கும். படிக்கிறது மட்டும்தான் உங்கள் வேலை. ஸோ தொடர்ந்து படிச்சுட்டே இருங்க. எங்களோடு நீங்கள் இணைந்து படிக்கும்போது உங்களுக்கான வெற்றி வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எங்களோடு இணைந்து உங்களுக்கான வெற்றிகளை நீங்களே தேடிக்கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.